இந்திய நாடாளுமன்றத்திற்கு திரு ஓம் பிர்லா அவர்கள் இரண்டாவது முறையாக மோடி அரசின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு முறைப்படி அவர் எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் காந்தி, பிரதமர் நரேந்திர மோடி இவர்கள் இருவருமே கூட்டாக அழைத்து சென்று அவர்களை முறைப்படி அந்த சபாநாயகர் இருக்கையில் அமர வைத்து அவரை கௌரவித்தார்கள். இரண்டாவது முறையாக ஒருவர் மீண்டும் அதே சபாநாயகர் பதவிக்கு வருகிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நிகழ்வு. ஏன் இதை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது அமைந்த மோடியுடைய இந்த அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இந்த இரண்டு கட்சிகளுடைய ஆதரவில் தான் இருக்குது. ஏனென்றால் மெஜாரிட்டி, தனிப்பெரும் மெஜாரிட்டி பாஜகவிற்கு கிடைக்கவில்லை. ஸோ இந்த இரண்டு பேருடைய தயவில் தான் மோடி வந்து ஆட்சி செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. மோடிக்கா கேரண்டி கேரண்டின்னு சொன்ன மோடிக்கே கேரண்டி கொடுக்க ரெண்டு பேர் தேவைப்பட்டுட்டாங்க. ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் மோடியுடைய தற்போதைய ஆட்சி வந்து நடந்து கொண்டிருக்கு. ஆனால் எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்டது என்னது அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு வந்து அவருடைய தெலுங்கு தேசம் கட்சிக்கு இந்த மக்களவை சபாநாயகர் பதவியை கேட்பாரு அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் சந்திரபாபு நாயுடு அந்த பதவியை விட்டு கொடுத்து விட்டார். பாஜகவிற்கே அதுவும் அந்த பதவியை விட்டு கொடுத்து விட்டார். இது அவர் செய்த ஒரு வரலாற்று பிழை அப்படின்னு சொல்லி அரசியல் கூர்நோக்கர்கள் மற்றும் அரசியல் திறனாய்வாளர்களால் சொல்லப்படுது. ஏனென்றால் இந்த மக்களவை சபாநாயகர் அப்படிங்கிற பதவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான பதவி. இந்த கட்சித்தாவல் தடை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுப்பது, அந்த நடவடிக்கைகளை தாமதப்படுத்துவது அல்லது தாமதப்படுத்தாமல் இருப்பது போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து சபாநாயகருடைய முடிவுக்கு உட்பட்டது. அதாவது சபாநாயகர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு தனிப்பெரும் அதிகாரமிக்க பதவி. அவருடைய முடிவில் உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ தலையிட முடியாது. அப்பேற்பட்ட வல்லமை பொருந்திய பதவி தான் இந்த சபாநாயகர் பதவி. ஏன் இந்த சபாநாயகர் பதவியை வந்து சந்திரபாபு நாயுடு கேட்டுட்டு இருந்தார்? ஒருவேளை இந்த சிவசேனா போல் உடைக்கப்பட்டு அந்த சிவசேனா எப்படி வந்து ஷிண்டே கையில் உடைத்து கொடுக்கப்பட்டதோ அதே போல நாளைக்கு ஒருவேளை இந்த தெலுங்கு தேசம் கட்சி உடைக்கப்பட்டு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய வேற யாராவது ஒரு முன்னணி நபர்கள் கொடுக்கப்பட்டு அவர்கள் தான் உண்மையான தெலுங்கு தேசம் அப்படின்னு சொல்லி ஒருவேளை மோடி அதை செய்தால் அந்த முடிவை எடுக்கக்கூடிய இவர்களை அங்கீகரிக்கக்கூடிய அதை செய்ய போவது யாருன்னு பார்த்தீங்கன்னா சபாநாயகர் தான். ஸோ அந்த சபாநாயகர் பதவியை கண்டிப்பாக வந்து சந்திரபாபு நாயுடு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கட்சிக்குள் இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்கள் மேலும் அவருடைய மகன் நர லோகேஷ் அவர்களே கேட்டுக்கொண்டதாக செய்திகள் வருது. ஆனால் தொடர்ந்து அந்த மேலிடத்திலிருந்து வந்த நெருக்கடி, அதாவது அமித்ஷாவே பல்வேறு முறை சந்திரபாபு நாயுடுவை தொடர்பு கொண்டு சபாநாயகர் பதவியை நீங்கள் விட்டுருங்க, அதை கேட்காதீங்க, வேற ஏதாவது கேளுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவரை தொடர்பு கொண்டு சமாதானப்படுத்தியதாக செய்திகள் வருது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையெல்லாம் சபாநாயகர் பதவியும் தற்போது மோடிக்கே சென்றுவிட்டது. சந்திரபாபு நாயுடு ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழை செய்திருக்கிறார். இன்னும் ஆறு மாதங்களுக்குள் அதற்குண்டான பலனை அல்லது ஒரு வருடத்தில் இதற்குண்டான பலனை சந்திரபாபு நாயுடு அனுபவிப்பார். தெலுங்கு தேசம் கட்சி உடைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. அதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே. இந்திய நாடாளுமன்றத்துக்கு சபாநாயகராக மீண்டும் இரண்டாவது முறை திரு ஓம் பிர்லா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு முறைப்படி அவரை அந்த இருக்கையில் மோடியும் எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் திரு ராகுல் அவர்களும் சென்று அவரை அந்த பதவியில் அமர வைத்து கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த ஓம் பிர்லா இரண்டாவது முறையாக பதவியேற்கிறார் இல்லையா, இவர் மேல் பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. ஏன்னால் இந்த விவசாயிகளுக்கு எதிரான மசோதாவை வந்து எந்த விதமான ஒரு அவையில் எந்த விதமான ஒரு விவாதங்களையும் நடத்தாமல் நேரடியாக அதை வந்து சட்டமாக்குவதற்கு முயன்றார், அதற்கு உறுதுணையாக இருந்தார். மேலும் இந்த மூன்று சிஆர்பிசி எதிராக மூன்று சட்டங்கள் தற்போது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து அவைகள் வந்து அமல்படுத்தப்பட இருக்கு. ஸோ அந்த சட்டங்களையுமே வந்து பாராளுமன்றத்தில், அதாவது நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படலை. ஸோ அதுக்குமே அவர் வந்து ஒரு மோடி அரசுக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருந்தார் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகளால் வந்து குற்றம் சாட்டப்படுது இவர் மேலே. ஸோ ஒரு சபாநாயகர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா, ஒரு நாடாளுமன்றத்துடைய ஒரு பாராளுமன்றத்துடைய சபாநாயகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து நடுநிலையுடையவராக தான் இருக்கணும். எந்த அவர் கட்சி சார்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சபை விதிமுறைகள் சொல்லுது. ஆனால் உண்மையிலேயே இந்த சபாநாயகர்கள் வந்து கட்சி சார்பின்றி கட்சி பேதமின்றி நடுநிலையாக செயல்படுகிறார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். எந்த ஓப்பனாக சொல்லணும்னா எந்த ஒரு சட்டப்பேரவையுடைய சபாநாயகரோ இல்லைன்னா நாடாளுமன்றத்துடைய சபாநாயகரோ அந்த அவர் செயல்படுவதில்லை. அவர்கள் சார்ந்த அல்லது அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற அந்த கட்சிக்கு தான் அவர்கள் ஆதரவாக செயல்படுகிறார்கள். அதுதான் உண்மை. தப்பேற்பட்ட சூழ்நிலை தான் தற்போது எல்லா இடத்திலும் இருந்து கொண்டு இருக்கு. ஸோ இதே குற்றச்சாட்டு தான் இந்த ஓம் பிர்லா அவர்கள் மேலேயுமே எதிர்க்கட்சிகளால் வைக்கப்படுது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் ஓம் பிர்லா வந்து விட்டார். அவருக்கு நம்முடைய சேனல் சார்பாகவும் சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இந்த சபாநாயகர் அப்படிங்கிற பதவியை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு கேட்டுக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். அவர் அந்த பதவிக்கு தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்களை நியமிக்கணும் அப்படிங்கிறத ஆசைப்பட்டார். அதற்காக ஒரு மிகப்பெரிய அளவில் பிரயத்தனம் செய்தார். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சபாநாயகர் அப்படிங்கிற அந்த பதவி வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பதவி. ஏனென்றால் ப உங்களுக்கு பாம்பேயில் நடந்தது தெரியும். அதாவது மும்பையில் சிவசேனா கட்சி என்ன பண்ணாங்க மோடி தலைமையிலான அந்த அரசு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர்கள் மோடிக்கு எதிர்ப்பு நிலைப்பாட்டை உத்தவ் தாக்கரே எடுக்கும்போது அந்த கட்சி அவர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அவருக்கு எதிரான நிலைப்பாடுடைய ஷிண்டேவை வைத்து அவர்கள் உடைத்து அந்த கட்சியை இரண்டு துண்டாக்கி விட்டார்கள். அதை பற்றிய வழக்கு தற்போது உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு இருக்கு. அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு வழியாக இந்த கட்சி உடைக்கப்பட்டது. சிவசேனா உடைக்கப்பட்டு உத்தவ் தாக்கரே சிவசேனா ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷிண்டேவுடைய சிவசேனா அப்படின்னு சொல்லிட்டு ஷிண்டேவுடைய சிவசேனை தான் உண்மையான சிவசேனா அப்படின்னு சொல்லிட்டு மும்பை சட்டமன்றத்துடைய சபாநாயகரும் அங்கீகாரம் கொடுத்தார். இது எவ்வளோ பெரிய ஒரு கேலி கூத்து அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை ஒருவேளை தெலுங்கு தேசத்துக்கு கூட ஏற்படலாம். ஏன்னா எதற்கு நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள், ஆந்திர முதல்வராக இருக்கக்கூடிய திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் மாநில சுயாட்சிக்கும் மாநில உரிமைக்கும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு ஆள். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. மாநிலங்களுக்கு எதிராக மற்றும் சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக எந்த ஒரு செயல் ஏற்பட்டாலும், ஒரு அநீதி இழைக்கப்பட்டாலும், மாநிலங்களுடைய குரல் வலை நெரிக்கப்பட்டாலும் அதற்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் நம்முடைய தமிழக முதல்வர் திரு எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு நெருங்கிய நண்பர். ஒருவேளை நாளைக்கு மோடியுடைய செயல்கள், மோடியுடைய செயல்பாடுகளை எதிர்த்து திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் குரல் கொடுத்தார் என்றால், அதற்காக கேள்விகளை எழுப்பினார் என்றால், கண்டிப்பாக அவருடைய தெலுங்கு தேசம் கட்சியும் உடைக்க வாய் உடைபட வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் மோடி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இதற்கு முன்பு அவர் எந்த ஒரு கட்சியுடைய ஆதரவிலுமே செயல்பட்டதில்லை. தனி பெரும்பான்மையாக அந்த பாஜக கட்சியுடைய அந்த மிருகபலத்தின் மூலம் அவர்கள் வெற்றி பெற்ற அந்த முந்நூறு தொகுதியின் மூலம் தான் போன தடவை கடுமையான சில சட்டங்களை எல்லாம் இயற்றினார். ஸோ தற்போது அதே மாதிரி அவரால் சட்டத்தை இயற்ற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இயற்ற முடியாது. ஆனால் அவருடைய அந்த சுவாபம், அந்த ஆட்டிடியூடு பழைய அதே மோடியைத்தான் இருப்பார். அதிலெல்லாம் மாற்ற கருத்துலாம் இல்லை. அவர் மாறிட்டார்லாம் சொல்ல முடியாது. அவர் அப்படியே தான் இருப்பார். அவர் மாறக்கூடிய வயதும் அவருக்கு கிடையாது. அவர் எப்படி இருந்தாரோ மோடி அவருடைய அதே சுவாபத்தில் தான் இருப்பார். ஆனால் அவர் செய்யும் போது, சில விஷயங்களை செய்யும் போது எதிர்க்கட்சிகள் அல்லது அவருடன் இணைந்திருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு போன்றவர்களாம் ஆட்சேபனை தெரிவிக்க, மாற்று கருத்துக்களை தெரிவிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நிதிஷ்குமார் தெரிவிக்கிறாரா இல்லையோ, கண்டிப்பாக சந்திரபாபு நாயுடு தெரிவிப்பார் என்று நாம் நம்புகிறோம். ஒருவேளை சந்திரபாபு நாயுடு தெரிவித்து அது மோடிக்கு பிரச்சனையாக வந்தால் மோடி சந்திரபாபு நாயுடுவை விட்டு வைக்க மாட்டார், என்னளவும் மதிக்க மாட்டார். தெலுங்கு தேசத்தை உடைப்பதற்கு எல்லா வேலைகளையும் செய்வார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை தெலுங்கு தேசம் கட்சி பாஜகவுடைய நெருக்கடியால் பிளவுபட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சபாநாயகர் தான் மிக முக்கியமான பொறுப்பு. அவர் தான் அந்த முடிவை வந்து யார் உண்மையான கட்சி, யார் வந்து உண்மையான தெலுங்கு தேசம், யார் உண்மையான சிவசேனா அப்படிங்கிற அந்த முடிவை எடுக்கக்கூடிய பொறுப்பு சபாநாயகருக்கு தான் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த சபாநாயகர் அப்படிங்கிற அந்த பொறுப்பை வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார். பட் சந்திரபாபு நாயுடு பல விதங்களில் சமாதானப்பட்டு அந்த சபாநாயகர் பதவியை வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர் விட்டுவிட்டார். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கூர்நோக்கர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு மிகப்பெரிய தவறு, ஒரு வரலாற்று பிழை, இதற்காக சந்திரபாபு நாயுடு வருந்தக்கூடும். என்னால் நாளைக்கு சிவசேனாக்கு ஏற்பட்டது போல ஒரு நிலை வந்து தெலுங்கு தேசத்துக்கு ஏற்பட்டால் சந்திரபாபு நாயுடு என்ன ஆவார், இருக்க இடம் தெரியாமல் ஒழித்து கட்டப்படுவார் அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல் கூர்நோக்கர்கள் சொல்கிறாங்க. ஏன் இதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, பாஜகவுடைய அந்த பாரம்பரியம் வழி அவர்கள் ஒவ்வொரு கட்சியும் வந்து என்ன செய்தார்கள் அப்படிங்கிறத நம்ம அடிப்படையில் தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம இதை பேசுகிறோம். இந்த பக்கம் நிதிஷ்குமாருக்கு வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர் பல்டி மாமான்னு சொல்கிறாங்க. அவர் பதவியேற்பு விழாலே மோடி காலில் விழுந்துட்டார். நிதிஷ்குமார் பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் காலத்திலிருந்தே அந்த ஜேபி ஜெயபிரகாஷ் நாராயணன் இருக்கார் இல்லையா, பழைய ஆள், அவர் காலங்களிலே இருந்து ஆட்சி செய்து அந்த அரசியல் அனுபவம் பெற்று ஒரு மூத்த அரசியல்வாதி தான் பீகார் முதலமைச்சர் திரு நிதிஷ்குமார் அவர்கள். அவர் வந்து பார்த்திங்கன்னா மோடியுடைய காலில் விழுந்தது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஒரு சபையில் இவர் வந்து அரசியலில் மூத்தவர், அவர் தன்னை விட இளையவர் காலில் போய் அரசியல் அனுபவம் குறைந்தவர் தான் மோடி. அவரோட கம்பேர் பண்ணும்போது விழுந்தது வந்து ஒரு பேசு பொருளானது. என்னடா இந்த ஆள் இப்படி பண்ணுறாரே அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்தது. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் தான், ஒரு வருட காலம் தான் இருக்குது பீகார் தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கு. தற்போது பார்த்திங்கன்னா பீகாரில் நிதிஷ்குமார் மேல் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்குது அப்படின்னு தான் செய்திகள். அங்கு ஆர்ஜேடி, அதாவது லலு பிரசாத்துடைய கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ஸ் வந்து ஆதரவு அலை வந்து ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஏனென்றால் இந்த நிதிஷ்குமார் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா உள்ளே வெளியே, ஒரு வருஷம் இந்த கட்சிக்கு, இந்த வருஷம், அதாவது உண்மையிலே நமக்கு புரியும்படி சொன்னோன்னா அது அந்த ஊர் பாட்டாளி மக்கள் கட்சி. எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம தமிழகத்தில் வருஷத்துக்கு வருஷம் தேர்தலுக்கு தேர்தல் எப்படி வந்து அவர்கள் கூட்டணியை மாற்றிக்கொள்கிறார்களோ, தங்களுடைய நிலைப்பாட்டை வந்து மாற்றிக்கொள்கிறார்களோ, அதே போல் நிதிஷ்குமாருடைய கட்சி வந்து பார்த்திங்கன்னா பீகாரில் அது ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி அணுகுமுறையை பின்பற்றக்கூடிய ஒரு கட்சி. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தான் நிதிஷ்குமார் தன்னை முழுவதுமாக மோடியிடம் சரணாகதி அடைந்து விட்டார். அவர் வந்து நீங்கள் என்ன ஆனாலும் செய்யுங்க, நான் உங்களுக்கு நிபந்தனைச்சு ஆதரவு கொடுக்குறேன் அப்படிங்கிற லெவலில் அவர் சாய்ந்து விட்டார் அப்படிங்கிறதான் நிதர்சனம். பட் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஆந்திரா மிகப்பெரிய நிதி சிக்கல் இருக்குது அந்த அரசுக்கு. மிகப்பெரிய அளவில் அவர்கள் ஒன்றிய அரசை சார்ந்திருக்கிறார்கள். ஒன்றிய அரசுடைய பணம் தான் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய சிக்கல் வந்து பணப்பிரச்சனையை தீர்த்து வைக்கும். ஸோ அதனால் அவர்கள் வந்து மோடியுடன் ஒரு இணக்கமான போக்கைத்தான் கொண்டு செல்வதைத்தான் சந்திரபாபு நாயுடு அவர்கள் விரும்புவார். பட் ஆனாலும் மாநில அரசுடைய மரியாதைகளையோ அது எந்த இடத்திலும் அவர் வந்து அடகு வைக்க மாட்டார் அப்படின்னு தான் நம்ம நம்புகிறோம். அவருடைய கட்சிக்காரர்களே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் விரைவில் மைனாரிட்டியிலிருந்து மெஜாரிட்டி ஆகும் அப்படின்னு சொல்லி அவருடைய கட்சிகளில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களே சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த விதத்தில் சாத்தியம் அப்படின்னு தெரியல. ஏன்னா தேர்தல் அடிப்படையில் தான் நம்முடைய அமைச்சர்கள் பிரதமர்கள்லாம் நியமிக்கப்படுகிறாங்க. அந்த மெஜாரிட்டியின் அடிப்படையில் தான் அந்த நம்பர்ஸ் கேமில் தான் வந்து நியமிக்கப்படுகிறார்கள். பட் பாஜகவுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மோடி விரைவில் மெஜாரிட்டி பெறுவார். எந்த அடிப்படையில் பெறுவார்னு தெரியல. மெஜாரிட்டி பெறணும்னா ஒன்று, கட்சிகளை தங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய கட்சிகளை உடைக்கணும், அந்த எம்பிக்களை தங்களுடைய கட்சிக்கு கொண்டு வந்து அவர்களை கட்சி மாற்று அந்த வேலைகளெல்லாம் செய்ய சொல்லி கொண்டு வரணும். அதுதான் வாய்ப்பு. ஸோ வேறு எந்த ஒரு வாய்ப்புகளுமே இல்லை. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் சந்திரபாபு நாயுடு செய்தது ஒரு மிகப்பெரிய வரலாற்று பிழை. பின்னாடி இதற்காக அவர் வருந்தக்கூடும் அப்படின்னு தான் செய்திகள் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.